வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. வரும் ஞாயிற்றுக்கிழமை குரூப் ஃபோர் தேர்வும் அணுகுமுறையும் குறித்த இலவச செமினார் நான் எடுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரையில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துல கலைஞர் நூற்றாண்டு நூலகம் நடத்துறாங்க. காலை வந்து பதினோரு மணிக்கு. இது குரூப் ஃபோர் எக்ஸ்க்ளூசிவா குரூப் ஃபோருக்குரிய தேர்வு முறைகளும் அதை எப்படி அணுகிறது, எப்படி வந்து இந்த இருக்கிற நாட்களை எப்படி யூட்டிலைஸ் பண்றது, முதல் நாள் கவுன்சிலிங் போறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், எப்படி படிக்கணும். ஸோ இது வந்து நேரடி வகுப்பு, இது இலவசமாக யார் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்வோம். மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துல வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு. இல்ல Radian I A S Academy Chennai, Madurai, Salem இங்க வந்து நேரடி வகுப்புகள், அது மட்டும் இல்ல ஆன்லைன் வகுப்புகள் நடக்கும். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சஸ் நடக்கும். எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்ரலைஸ்டா டெஸ்ட் பேட்ச் நடக்கும். நேரடி டெஸ்ட் பேட்சும் உண்டு, ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் விருப்பப்பட்டு எழுதுவாங்க. ஸோ நீங்க எப்ப வேணாலும் உங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். பிடிஎஃபா உங்க மெயிலுக்கு வந்துடும், வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட வந்துடும். இந்த டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸும் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுக்கறதா இருக்கிறோம். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ நோட்ஸ் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் group one, group two, mains, assistant commissioner of labour, அதுக்கப்புறம் இந்த T R B paper one, paper two, competitive examinations அதனுடைய வகுப்புகள், இதை பத்தி விவரங்கள் வேணுங்கிறது இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு உங்க மொபைல சேவ் பண்ணிட்டு, ஏன்னா அங்கே பிராட்காஸ்ட் மூலமா அனுப்புறதுனால சேவ் பண்ணாதான் டெலிவர் ஆகும். சேவ் பண்ணுங்க. உங்களுக்கு இலவச லிங்க், இலவச உங்களுக்கு சில டெஸ்ட் பேப்பர், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆடியோ நோட்ஸ் உங்களுக்கு அனுப்ப. இந்த நோட்டிபிகேஷன்ல எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு, வயது வரம்புல. இதற்கு முன்னாடிக்கும் இதுக்கு என்ன பேசிக்கலி ஒரு வித்தியாசம் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ் பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது தான் கல்வித்தரமாக இருந்தது அனைத்து பதவிகளுக்கும். இப்போ வந்து பத்தாவது, அதுக்கப்புறம் டிகிரியும் சேர்த்திருக்கு. வாரியங்கள் எல்லாமே TNPSC மூலமாக ரெக்ரூட் பண்றதுனால சில போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி பட்டப்படிப்பு வந்து குவாலிஃபிகேஷனா இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து நான் பத்தாவதுக்கு மேல படிச்சிருக்கேன், டிகிரி படிச்சிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. நான் B C, M B C, S C, S C A, S T, B C முஸ்லீம், நான் டிடபிள்யூல வர்றேன். இப்போ அதே மாதிரிதான் இருக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் டீட்டெயிலான இந்த வீடியோ. முதல்ல இந்த தேர்வுக்கான குறைந்தபட்ச வயதை பார்க்கலாம். குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயசு. குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயசு எல்லா போஸ்ட்டுக்கும். அப்படின்னா ஒரு அஞ்சு போஸ்ட்டை தவிர, ஏன்னா இந்த அஞ்சு போஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு வயதுங்கிறது குறைந்தபட்ச வயது. அது என்ன ஐந்து போஸ்ட் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher, tribal youth. இந்த ஐந்து பதவிகளுக்கு குறைந்தபட்ச வயது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அந்த எல்லா போஸ்டுக்குமே, இங்க இருக்கக்கூடிய எல்லா போஸ்டுக்குமே அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு. இந்த அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு யாருக்கு அப்படின்னா பொது பிரிவினர். ஒரு பொது பிரிவினர் எழுதணும் இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்னா, பொது பிரிவினர்னா யாரு அப்படின்னா அவங்க பிசி கிடையாது, எம்பிசி கிடையாது, எஸ்சி கிடையாது, பிசி முஸ்லீம் கிடையாது, எஸ்சிஏ கிடையாது, எஸ்டி கிடையாது, டிடபிள்யூ கிடையாது. அவங்களுக்கெல்லாம் அதிகபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் டேட் வந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முப்பத்தி ரெண்டு வயது வந்து முடிந்திருக்க கூடாது. அதே மாதிரி இந்த மேக்சிமம் லிமிட்ல ஏதாவது கன்செஷன்ஸ் இருக்கா, மற்றவங்களுக்கு ரிசர்வ்டு கேட்டகரிஸ் கன்செஷன் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேக்சிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. ஆனா எந்த எத்தனை வயசானாலும் அப்பர் ஏஜ் லிமிட்டே கிடையாது, மேக்சிமம் ஐம்பத்தொம்போது அப்படி கூட எழுதலாம் அப்படிங்கிறது மற்றவங்க எழுதலாம். ஆனா ஒரு அஞ்சு போஸ்ட்டுக்கு இந்த அஞ்சு போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத முடியாது. அதனால தான் சொல்றாங்க, அந்த instructions given in the about maximum age limit and para five of the instruction to applicants. அது வந்து இந்த விஏஓக்கும் forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal யூத்துக்கு மட்டும் பொருந்தாது. அப்போ இந்த அஞ்சு போஸ்டை தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்க டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க, டிகிரியோ பத்தாவதுக்கு மேல நீங்க அந்த குவாலிஃபிகேஷனுக்கு மேல நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க B C, B C Muslim, M B C, S C, S C A, S T, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிடபிள்யூல வந்தீங்க அப்படின்னா எந்த வயசுல வேணாலும் நீங்க எழுதலாம். அதை பத்தி தான் இப்போ டீட்டெயிலாக நான் சொல்றேன். இந்த para five A instruction to applicants அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டு அப்ளிகன்ஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா வயது வரம்பு சலுகைகள், சிறப்பு விதிகளை குறிப்பிடப்பட்ட உச்ச வயது வரம்பு கீழ்கண்ட இடங்களுக்கு பொருந்தாது. இந்த மேக்சிமம் ஏஜ் லிமிட், நீங்க ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக இளைநிலை பட்டத்துக்கு குறைவாக இருந்தால் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவிகளை உச்ச வயது வரம்பு பொருந்தாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க எந்த வயசுல வேணாலும் இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம். ஸோ இதுதான் நான் இப்போ டீட்டெயில்டா சொல்றேன், நல்லா கவனிங்க. என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு சொல்றேன் பாருங்க. கிராம நிர்வாக அலுவலர் சார், நான் பொது பிரிவுல நான் வந்தீங்கன்னா இருபத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு இருக்கணும், இல்லைன்னா நீங்க எழுத முடியாது. சரி, நான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற கேட்டகரியில வரேன், ரிசர்வ்ல வரேன், B C, M B C, B C Muslim, S C, S C A, S T, டிபிடபிள்யூல வந்தா அப்படின்னா எனக்கு வந்து என்ன சார் ஏஜ் லிமிட் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதலாம். அப்ப நாற்பத்தி ரெண்டுக்கு மேல வந்து யாருமே இந்த போஸ்ட்டுக்கு எழுத முடியாது. எந்த போஸ்ட்டுக்குன்னா கிராம நிர்வாக அலுவலருக்கு. இது லாஸ்ட் இயருமே இப்படிதான் இருந்தது. அடுத்து பாருங்க, இதுல போட்டிருக்க அந்த போஸ்ட் ரெண்டுல இருந்து இந்த போஸ்ட் ரெண்டுல இருந்து பதினாலு வரைக்கும் உள்ள போஸ்ட், இந்த ரெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் உள்ள போஸ்ட் இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது டென்த். அப்போ இது வந்து பொது பிரிவினருக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு, குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும், அதிகபட்சம் வந்து முப்பத்தி ரெண்டு. சரி, மற்றவங்களுக்கு எப்படிங்க சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிடபிள்யூ இருந்தா அவங்களுக்கு அதிகபட்சம் வந்து முப்பத்தி ஏழு. இது யாரு அப்படின்னா வெறுமன இந்த பத்தாவது மட்டும் படிச்சிருக்கவங்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கங்க, பத்தாவது மட்டும் படிச்சிருந்த ஒரு எஸ்சிக்கு ஒரு எஸ்டிக்கு டிடபிள்யூ முப்பத்தி ஏழு வயசு எழுதலாம். பத்தாவது மட்டும் படிச்சிருந்த பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் அப்படின்னா முப்பத்தி நாலு. சார் நான் டிகிரி படிச்சிருக்கேன், பத்தாவதுக்கு மேல படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது, எந்த வயசு வேணாலும் எழுதலாம். S C, S C A, S T, D W, B C, M B C, B C M, சரிங்களா? இந்த ஏஜ் லிமிட் பத்தாவது மட்டும் படிச்சிருக்கோங்க. சார் இதுக்கு மட்டும் போட்டிருக்காங்களே சார் அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னா இது எல்லாமே டிகிரிக்குரிய போஸ்ட். நமக்கு தெரியும் குரூப் டூ வந்து டிகிரிக்குரிய போஸ்ட் தானே, குரூப் டூ ஏ டிகிரிக்குரிய போஸ்ட். அங்கே ஏதாவது மென்ஷன் பண்ணிருக்காங்களா இதுக்கு மேல ஹையர் ஸ்டடிஸ் படிச்சா நீங்க ஏஜ் லிமிட் கிடையாது அப்படின்ட்டு? கிடையாது. ஏன்னா டிகிரி டிகிரி படிச்சது அப்படிங்கிறதுனால நீங்க எந்த ரிசர்வ்டு கேட்டகரியில வந்தாலும் சரி, டிடபிள்யூ இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஜென்ரலுக்கு வந்து பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு இந்த இந்த இதுல உள்ள போஸ்ட் எல்லாத்துக்கும். வனக்காப்பாளர் இந்த நாலு பதவிகளுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க எந்த கேட்டகரியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பிக்ஸ்டு, சரிங்களா? முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு, அதுக்கு மேல நீங்க எழுத முடியாது. ஆனா நீங்க ஜென்ரல் கேட்டகரியா இருந்தா முப்பத்தி ரெண்டு தான் மேக்ஸ். ஸோ தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறவங்க யார் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி இல்லாதவங்க. அது யார் அப்படின்னா பிசியா இருப்பாங்க, எம்பிசியா இருப்பாங்க, B C Muslim, S C, S C A, S T, D W இவங்களை எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா இவங்க எல்லாருக்கும் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ல டிகிரி படிச்சிருந்தாங்களா அவங்களுக்கு எந்த எக்ஸாம்ஸும் இந்த அஞ்சு எக்ஸாம் இருக்குல்ல அதை தவிர மற்ற எந்த எக்ஸாம்ஸ்க்கும் எந்த பதவிகளுக்கும் வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது. அவ்வளவுதாங்க, சிம்பிளா சொல்றது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பாக்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. இந்த குரூப் ஃபோர் கொடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே வரிசையா வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி அந்த எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சீரீஸ் ஆஃப் ஒரு த்ரீ ஃபோர் வீடியோஸ் வரும். அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து இந்த முடிஞ்சோடனே பாருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அப்லோட் ஆகும் வரிசையாக லைவ்ல எடுத்த கிளாஸ். உங்கள் கோர்ஸ் பத்தி எந்த தகவல் வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். ஸோ அதனால வயது வரம்புல எந்த பிரச்சனையும் இப்போ உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இங்க மட்டும் அதிகபட்ச வயது வரம்பு முப்பத்தேழு முப்பத்தி நாலு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து பத்தாவது மட்டும் படிச்சவங்களுக்கு. இந்த போஸ்ட் ரெண்டு இருக்குல்ல, இந்த ரெண்டுல இருந்து பதினேழு பதினாலு வரைக்கும் இருக்கிற போஸ்ட் எல்லாமே டென்த் குவாலிஃபை. ஆனா அந்த பதினஞ்சுல இருந்து இருக்கு தெரியுங்களா, இது எல்லாமே டிகிரி குவாலிஃபிகேஷன். பதினஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் உள்ளது. ஸோ டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு நமக்கு எப்பவுமே ஏஜ் லிமிட் கிடையாது. ஏன்னா அது குரூப் டூ ஏ அந்த கேட்டகரியில வரக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ்க்கும் நமக்கு வந்து ஏஜ் லிமிட் கிடையாது அப்படின்றது நமக்கு தெரியும். நன்றி, அடுத்த வீடியோல பாக்குறேன்.